இன்னைக்கு தேங்காய் எண்ணெயில ஆயிரக்கணக்கான பிராண்ட்ஸ் இருக்குல்ல. அதுல பல பிராண்ட்ஸ் உங்களோட ஃபேவரட்டாக கூட இருக்குல்ல. எங்கேயோ விளைவிக்கிற தேங்காய் எண்ணெய்க்கு இங்க வந்து போர்டு வைக்கிற, உங்க மண்ணில் விளைந்த சுத்தமான தேங்காய் எண்ணெய்ன்னு போர்டு வைக்கிற கம்பெனிஸும் கூட இருக்கலாம். அத்தனை கம்பெனிஸை தாண்டி நம்ம ஏன் பிராண்ட் ஆரம்பிச்சோம்னா, எந்த ஒரு கம்பெனியுமே சல்ஃபர் இல்லாத எண்ணெயை தர மாட்டாங்க. அதே மாதிரி குவாலிட்டி வைஸ்ல எப்போ மூணு வருஷமெல்லாம் கேரண்டி கொடுக்குற ஆயில் கம்பெனிஸ் எங்கேயோ இருக்குது. ஆறு மாசம் கூட வராத தேங்காய் எண்ணெய்க்கு மூணு வருஷம் கேரண்டி கொடுக்குற ஆயில் அவங்களே தைரியமா விற்கும் போது, எங்களோட எந்த ஒரு கலப்படமும் இல்லாத, சல்ஃபர் இல்லாம தயாரிக்கப்படுற எங்களோட எண்ணெயை எங்களால விற்க முடியும்னு நாங்க நம்பினோம். அதனால தான் இன்னைக்கு நாங்க வந்து வித்துட்டும் இருக்கிறோம் சக்சஸ்ஃபுல்லா. இன்னைக்கு நம்ம வந்து பெங்களூருக்கு தான் ஆர்டர் அனுப்பலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்ச நேரமே என்னமோ ஃபர்ஸ்ட் டின்ல வந்து மூடி செட் ஆகல. ஓகேன்னு சொல்லிட்டு எண்ணெயை மாத்தி வேற டின்ல வந்து மாத்தி அனுப்பலாம்னு சொல்லி அனுப்ப ஆரம்பிச்சோம். நாங்க எந்த ஒரு அதாவது பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் வருதுன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற சர்வீஸ்க்கு தான் கொண்டு போய் கொடுக்க மாதிரி இருக்குது. இருந்தாலும் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நாங்க அதையும் பண்றோம். எங்களோட ஆயில் குவாலிட்டியில நாங்க எந்த குறையும் வைக்க மாட்டோம். அதே மாதிரி ரேட் கம்ப்ரமைசன்லயுமே குறை.